Welcome PTN cinema. Action king Arjun நடித்த திரைப்படங்களிலே வெள்ளி விழா கொண்டாடிய திரைப்படங்களை தான் இன்று நாம் காண உள்ளோம். வெள்ளி விழா என்பது 200 நாள் 175 நாள் கடந்து ஓடி மிக பிரமாதமாக கொண்டாடிய திரைப்படங்களை தான் பார்க்க போகிறோம். ஆக்ஷன் கிங் அர்ஜுனை பொறுத்த வரைக்கும் ஆக்ஷன் ஃபைட்டு எல்லாம் சொன்னாலே ஆக்ஷன் கிங் அர்ஜுன் தான். இவர் திரைப்படங்களிலே ஆக்ஷன் பயங்கரமாக இருக்கும். இவரை பிடிக்காத ரசிகர்களே இருக்க மாட்டாங்க. இவர் படத்தை எல்லோருமே விரும்பி பார்ப்பாங்க. முக்கியமாக தேசப்பற்று உள்ள படங்களாக, நாட்டுக்கு நல்ல படங்களாக கொடுக்கக்கூடிய ஒரு நடிகர்களில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் மொத்தம் 6 திரைப்படங்களை கொடுத்துள்ளார். வரிசையாக பார்க்கலாம். முதல் திரைப்படம் சங்கர் குரு. 1987ஆம் வருடம் எல் ராஜா இயக்கத்தில் இந்த திரைப்படம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்துக்கு இசையமைத்தவர் சக்கரவர்த்தி. ஆக்ஷன் கிங் அர்ஜுனா, சீதா மற்றும் ஷாம்லி, மனோரமா, சரத்பாபு போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் ஒரு போலீஸ் அதிகாரியாக நடிச்சிருப்பாங்க. பாட்டு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஷாம்லியோட அப்பா தான் சரத்பாபு. அந்த குழந்தையை கண்டுபிடிச்சி அந்த குழந்தை அவங்க அப்பாவை கண்டுபிடிக்கிறது தான் வேலையே. இன்னொரு விஷயம் என்னென்னா, அதில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் போலீஸ் அதிகாரி அந்த கிராமத்துக்கு வருவார். சரத்பாபை கண்டுபிடிக்கிறது தான் கிளைமேக்ஸ் வரைக்கும். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா பாட்டெல்லாம் பட்டையை கிளப்புற அளவிற்கு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 180 நாள் கடந்து திரையரங்குகளோட மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா கொண்டாடிய முதல் திரைப்படம் வெள்ளி விழா திரைப்படம். ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களுக்கு சங்கர் குரு பட்டையை கிளப்புற அளவுக்கு ஏவிஎம் ப்ரொடக்ஷனில் உருவாகிற மிகப்பெரிய ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பாட்டு எல்லாமே பட்டையை கிளப்பும். அப்படி ஒரு திரைப்படம் தான் முதல் வெள்ளி விழா திரைப்படம். இரண்டாவது வெள்ளி விழா திரைப்படம் தாய் மேல் ஆணை. இந்த திரைப்படம் 1988ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் எல் ராஜா. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் சந்திரபோஸ். இந்த திரைப்படத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன், ரஞ்சினி, சரோஜாதேவி, ரகுவரன், செந்தில் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தோட கதை பார்த்தீங்கன்னா, ரகுவரன் பெரிய பெரிய பணக்கார வீட்டு இடத்துல இருப்பாப்புல. ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவங்களோட அம்மா தான் சரோஜாதேவி. அவங்க வீட்டுக்கு வந்து சாப்பிட்றது நட்பு. அந்த நட்புக்குள்ளே வர்றது அர்ஜுனோட அம்மாவை கொன்றுவாங்க. கொன்ன பிறகு அவங்கள கடைசியில் போய் யார் யாருன்னு தெரிஞ்சு அவங்கள கொல்றது தான் கிளைமேக்ஸ் காட்சி. இதுக்கு ரெண்டு பேருக்கும் இடைப்பட்ட தகராறுகள், சண்டைகள்லாம் வரும். கட்டத்தில் ரகுவரனுக்கும் ஆக்ஷன் கிங்குக்கும் ஃபைட் சீன்லாம் வரும். அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நண்பனாகி கிளைமேக்ஸில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் இறந்துருவார். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 175 நாள் கடந்து மிக பிரமாதமாக வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு சிறந்த திரைப்படம் தாய்மேல் ஆணை. மூன்றாவது வெள்ளி விழா திரைப்படம் ஜென்டில்மேன். இந்த திரைப்படம் 1993ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் கே சங்கர். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் A Rahman. Action king Arjun, Madhubala மற்றும் செந்தில் கவுண்டமணி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பாங்க. எம் என் நம்பியார் சாமி அவர்கள். இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞனுக்கு படிப்புக்கு எந்த கல்வியை தொடர முடியலையோ பணத்தினால் வரும் பிரச்சனையால் அவர் தம்பி இறந்துருவார். அந்த சூழ்நிலையில் இருக்க மக்களுக்கெல்லாம் உதவி பண்ணுவார். பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டுவார். ஏழைகளுக்கு நிறைய விஷயங்கள் செய்கிற மாதிரி ஒரு மக்களுக்கு விழிப்புணர்வு திரைப்படமாக ஜென்டில்மேன் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்தது. பாட்டு பைட்டு எல்லாமே பட்டையை கிளப்புற அளவுக்கு இந்த படம் 200 நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு ஹிட்டு படம் ஜென்டில்மேன் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் 3 விதமான இதில் இருப்பார். ஒரு டயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறுந்தோட்டத்தில் இருப்பார். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா மீசை அந்த மாதிரி இருக்கும். பாட்டு பட்டையை கிளப்புற அளவுக்கு 175 நாள் 180 நாள் கடந்த திரையரங்கில் மிக பிரமாதமாக வெளி விழா கொண்டாடிய திரைப்படம் தான் இந்த திரைப்படம் ஜென்டில்மேன். அடுத்து பார்க்க போகிற நாலாவது வெள்ளி விழா திரைப்படம் ஜெய்ஹிந்த். இந்த திரைப்படம் 1994 வருடம் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களை திரைக்கதை, வசனம், ஸ்டோரி எல்லாம் எழுதி அவரால் இயக்கப்பட்ட திரைப்படம் தான் இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன், ரஞ்சிதா, மனோரமா, செந்தில் மற்றும் கவுண்டமணி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பாங்க. ஒரு தேசப்பற்று உள்ள ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா பொதுவாக இவர படங்களை தேசப்பற்று அதிகமாக இருக்கும். திரைப்படத்தில் வரும் ஜெய்ஹிந்த் பாட்டும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு ஹிட்டை கொடுத்தது. அன்னை தெரசாவை காப்பாற்றுற மாதிரி ஒரு தேசப்பற்று உள்ள ஒரு திரைப்படமாக ஜெய்ஹிந்த் திரைப்படம் மிக பிரமாதமாக இருக்கும். 284 5 நாள் கலந்து ஓடிய மிக பிரமாதமான ஒரு திரைப்படம். பொதுவாக சொல்லப்படும் போது தேசப்பற்று உள்ள திரைப்படம் கேப்டன் பிரபாகரன். அந்த ஜெய்ஹிந்த் படமும் பார்த்தீங்கன்னா 260 நாளுக்கு கிட்ட தாண்டி ஓடிய மிக பிரமாதமாக வெளி விழா கொண்டாடிய ஆக்ஷன் கிங் அர்ஜுன் ஜெய்ஹிந்த் திரைப்படம் தான். இந்த திரைப்படத்திற்கும் பயங்கரமான ஒரு அவார்டெல்லாம் தேசப்பற்று உள்ள அவார்டும் தான் கிடைக்கப்பட்டது ஜெய்ஹிந்த் திரைப்படத்திற்கு. அடுத்து பார்க்க போகிற ஐந்தாவது வெள்ளி விழா திரைப்படம் தான் கர்ணா. இந்த திரைப்படம் 1995ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் செல்வா. இந்த திரைப்படத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் மற்றும் ரஞ்சிதா பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா சுஜாதா மற்றும் இரட்டை வேடத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் நடித்திருப்பாங்க. இந்த படத்தில் இருக்க பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இன்றும் பேசப்படுற அளவுக்கு அந்த பாட்டு இருக்கும். சூர்யா பிள்ளை அதிகமாக போட்டுக்கிட்டு இருப்பாங்க அந்த படம் அந்த காலத்தில். அது என்ன படம்னு தெரியாமல் நிறைய பேர் இருப்பீங்க. கர்ணா திரைப்படத்தில் கட்டரம்பு அந்த பாட்டு. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஊனமாக இருப்பார். அவங்க அம்மா விட்டுருவாங்க. திரும்ப அவங்க ஒரு வீட்டில் வளர்ந்து வரும்போது கிளைமேக்ஸ் காட்சியில் இருவருமே ஒன்றா சந்திக்கும் காட்சி விலங்களால் அப்படி எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் கர்ணா மிக பிரமாதமாக ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்த வெள்ளி விழா சிறந்த திரைப்படம். ஆறாவது வெள்ளி விழா திரைப்படம் 1999ஆம் வருடம் வெளிவந்த முதல்வன். இந்த திரைப்படத்தை இயக்கியவர் கே சங்கர். இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்தவர் AR Rahman. இந்த திரைப்படத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் மற்றும் மனிஷா கொய்ராலா, வடிவேல், மணிவண்ணன், லைலா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படமும் பார்த்திங்கன்னா ஒரு படித்த இளைஞனோட ஒரு அரசியல் பயணத்தில் தொடர்கிற அளவுக்கு ஒரு நாட்டு மக்களை எப்படி ஒரு அரசியல்வாதியை எதிர்த்து எப்படி மக்களுக்கு நல்லது செய்கிற அளவுக்கு அரசியல் களத்துனா ஒரு நாட்டோட முதலமைச்சரானால் இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த திரைப்படத்தை முதல்வன் திரைப்படம் எடுத்திருப்பார் சங்கர் அவர்கள். ஏஆர் ரஹ்மான் இசை சொல்லவே வேண்டாம். பாட்டெல்லாம் பட்டி தொட்டியை கிளப்புற அளவுக்கு பயங்கரமான ஒரு பிரம்மாண்டமான செலவில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான் முதல்வன். இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா பல திரையரங்குகளில் 200 நாள் கடந்து 175 நாள் 100 நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் கலெக்ஷன் அள்ளி கொடுத்த முதல்வன் திரைப்படம் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களின் வெள்ளி விழா கடைசி திரைப்படம் என்றால் இந்த திரைப்படம் தான் வெள்ளி விழா கொடுத்துள்ளார். மொத்தம் 6 வெள்ளி விழா திரைப்படங்களை ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் கொடுத்துள்ளார். ஆக்ஷன் கிங் திரைப்படங்களை பொறுத்தவரைக்கும் நிறைய படத்தை நீங்கள் கேட்கலாம். அதெல்லாம் வெள்ளி விழா ஓடாத படங்கள்லாம் மற்ற ஆக்ஷன் கலந்த பிளாக் பாஸ்டர் திரைப்படம்லாம் நிறைய இருக்குது. மொத்தம் இந்த சங்கர் குரு, தாய்மேல் ஆணை, ஜென்டில்மேன், ஜெய்ஹிந்த், கர்ணா, முதல்வன் போன்ற 6 திரைப்படங்களை தான் வெள்ளி விழா கொடுத்துள்ளார் நமது ஆக்ஷன் கிங் அர்ஜுன். ஆக்ஷன் என்றாலே அர்ஜுன். ஆக்ஷன் கிங்கை பிடிக்காமல் யாருக்குமே இருக்காது. நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். ஆக்ஷன் கிங் அவர்களின் வெள்ளி விழா திரைப்படங்களை பார்த்தோம். இதுபோல் மற்ற நடிகர்கள் எல்லா நடிகர்கள் வெள்ளி விழா திரைப்படத்தை நம்ம சேனலில் போட்டிருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள், போய் பாருங்கள்.